Hello friends, welcome to itsdarusha Samayal. இன்றைக்கி கன்னியாகுமரி கேரளா ஸ்பெஷல் vazhuthananga masala pirattal தான் பார்க்க போகிறோம். இந்த மசாலா பிரட்டலை காலையிலேயே செஞ்சு வச்சுட்டா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் அப்படின்னு எல்லாத்துக்குமே ஆளினால் அழகு ராஜாவாக இருக்குங்க. கன்னியாகுமரி சைட்லலாம் பொங்கல், உப்புமா கூட இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றாங்கன்னா பார்த்துக்கோங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் itsdarusha சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. vazhuthananga masala pirattal செய்கிறதுக்கு அரை கிலோ அளவுக்கு vazhuthananga எடுத்துக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, பச்சை கத்திரிக்காய் இருக்கு இல்லையா, அதைத்தான் கன்னியாகுமரி சைட்லேயும் கேரளா சைட்லேயும் vazhuthananga அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய வெங்காயம் சேர்த்து இந்த வழுத்தனங்காவையும் பக்குவமாக கட் பண்ணி நல்லா எண்ணெயிலேயே பெரட்டி காரசாரமாக செய்கிறதுனால தான் இந்த ரெசிபி எல்லாத்துக்குமே செட் ஆகிற மாதிரி பக்காவான ஒரு ரெசிபியாக இருக்குது. இதை எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஏன்னா வெங்காயமும் இதுவும் நல்லா ஒன்றோட ஒன்று கலந்தால் மட்டும்தான் டேஸ்ட்டு சூப்பராக வரும். அதனால் முதல்ல கத்திரிக்காயில் இருக்க மேலே இந்த குடுமியை கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம பெரிய வெங்காயம் வந்து இந்த மாதிரி பிரியாணி கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா மெலிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதே சைஸில் தான் நம்ம இந்த வழுத்தனங்காவையும் கட் பண்ணணும். அப்போ தான் இதுவும் அதுவும் ஒரே மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இல்லை அப்படின்னா ஒன்றோட ஒன்று கலந்து சேர்ந்து வராது. அதனால் அதே சைஸில் நம்ம வழுத்தனங்காவை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் காட்டுற மாதிரி இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். கட் பண்ணோடனே ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி உப்பு சேர்த்து அதில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா கலர் சேஞ்ச் ஆகாது. இதே மாதிரி எல்லா காயும் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம அரை கிலோ காய் எடுத்தது ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இது ரெடியாக வச்சாச்சு. இப்போ நம்ம வெங்காயமும் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போது செய்ய ஆரம்பிச்சிடலாம். மண் சட்டி இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க, அதில் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தாளிப்புக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு நாலு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம் ஒரு நிமிஷத்துக்கு. vazhuthananga masala பிரட்டலை பொறுத்த வரைக்கும் நல்லா காரசாரமாக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு மூணு வெங்காயத்தை நல்லா மெலிசாக நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே மூணு ஈர்க்கு கருவேப்பிலை அதையும் நாம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு பாதி வேக்காடு அளவுக்கு வெங்காயம் பாதி வேக்காடு நல்லா சுருங்கி வர அளவுக்கு நாம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். வெங்காயம் இந்த பக்குவத்துக்கு நல்லா வதங்கி சுருங்கி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நாம் அரிஞ்சு வச்சுருந்த வழுத்தனங்காவை இதோட சேர்த்துடலாம். சுத்தமாக தண்ணியே இல்லாமல் மிதமான சூட்டில் நாம் அந்த வழுத்தனங்காவும் வெங்காயத்தையும் வதக்கி எடுக்க போகிறோம். வேறு எந்த மசாலாவும் இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்க்க போகிறதில்ல. தண்ணியும் சுத்தமாக சேர்க்காம இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இப்போது நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம், சுவைக்கு ஏற்ற மாதிரி. வழுத்தனங்காய் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்த்தோம் அப்படின்னா கீழே வந்து நமக்கு சட்டியில் பிடிக்காது. கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி. காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். இதை நல்லா இதோட கலந்து பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மசாலாவும் அதோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வர அளவுக்கு நாம் இதை மிதமான சூட்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கலாம். நார்மலாக நம்ம வடை சட்டி கடாயில் இந்த மாதிரி பெரட்டல் செய்வோம். அதை விட இந்த மாதிரி மண் சட்டியில் செய்கிறப்போ இன்னும் சுவை சூப்பராக இருக்குது. பார்த்திங்களா, எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து மசாலாவும் வெங்காயம் வழுத்தனங்காய் எல்லாம் ஒன்றோட ஒன்று கலந்து சூப்பரான ஒரு மசாலா கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, வழுத்தனங்காய் மசாலா பிரட்டல் சூப்பராக நல்ல சூடாக காரசாரமாக இருக்குது. இதோட நல்ல சுட சுட வாழை இலையில போட்டு சாப்பாடோட ரசம் ஊற்றி வழுத்தனங்காய் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். மழைக்கும் அதுக்கும் சும்மா ஜம்முன்னு இருக்குங்க. இந்த ரெசிபியை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம ஊர் பெருமையை நம்ம தானேங்க சொல்லணும். நீங்கள் எந்த ஊர், உங்கள் ஊரில் என்ன ஸ்பெஷல் ரெசிபி அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Until then bye, take care.